கருப்பட்டி ராஜா வள்ளலார் திரு அவதாரம் மருதூர். ஆ, இந்த கோயில்.
இதோ என் செருப்பு போட்டிருக்கேன் பாரு அது. ஆ, இதோ இந்த பேர் சுபாங்க இங்கே உட்காந்துருக்கு.
இது எங்கே?
பாதாள அறை ஒன்று இருக்கு.
ஆ ஆ இவரா? ஏய், பழசு.
ஏற்பாடு செய்யப்படும் அந்த இல்ல- இல்லத்தை வந்து புதுப்பிச்சு கிளியர் பண்ணியிருக்கிறார்.
ஆமாம்.
புடவை எடுங்கக்கா. ம் அவ்வளோ தூரம் போட்டால் முடிச்சுட்டோமா?
வா வா வா.
தண்ணி தான், தண்ணி இல்லை.
ம்.
பக்கத்துல நம்ம நிக்கிறோம், வலது கண்ணு இருக்கு, இங்க இடது கண்ணு இருக்கு. விடிய காலை அதிகாலையில முதல் ஜோதி காட்டுறாங்க பாருங்க. அப்போ அங்கே சூரியன் தகத்தாயமாக கிழக்கிலே எழுவான், மேற்கிலே சந்திரன் மறைவான். சூரிய கலையிலே நின்று கொண்டு சூரியகலை பக்கத்திலே சூரியன் எழுவான், இங்கே சந்திரன் எழுவான். இந்த சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையிலே அருட்பெரும் ஜோதி அக்கினி தீபம் அங்கே காட்டப்படுகிறது என்கிற தத்துவத்தை கொண்டு வந்து மூணையும் ஒரு திசையில நிறுத்துவார்கள். அப்ப அதுல ஒரு தத்துவத்தை வைத்து பெருமான் அங்கே வணங்கி அங்கே அந்த வழிபாட்டை செய்தார் என்று நாம் கேட்டுக்கொள்கிறோம், பார்த்துக் கொள்கிறோம், பணிந்து கொள்கிறோம், வணங்கிக் கொள்கிறோம். ஒரே ஒரு செய்தி, ஏன் மேற்கு குப்பத்துல எல்லாம் வல்ல பெருமான் வந்து அங்க கட்டினார்? கட்டினது கோயிலா? வள்ளலார் கட்டினது கோயிலா? கோயிலா கட்டினார் பெருமான். கோயில்ங்கிற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணல. கோயில் கட்டல. ஏன் கோயில் கட்டல? எவ்வளவோ கோயில் இந்த நாட்டில் இருக்கேடா. அத்தனை கோயில்களும் எப்படி இருக்குது? இந்த சமூகத்தை வாழ்விக்கிற கோயில்களாக இல்லை, சமூக மக்களை அரவணைக்கிற கோயில்களாக இல்லை, மனிதர்களை பேதம் பார்க்காத கோயில்களாக இல்லை. சாதி இரண்டு, அது ஆண் பெண் என்கிற சாதி மட்டும்தான் என்று கருதுகிறவர்களாக இல்லை. ஆயிரம் சாதி, ஆயிரம் உண்டிங்கு ஜாதி. பாரதி சொன்னான், ஆயிரம் உண்டிங்கு ஜாதி. இப்ப ஜாதியால் மதத்தால் பிரிவுபட்டு கிடக்கிறார்கள். எப்போ ஜாதியும் மதமும் சமயமும் பொய்யென ஆதியில் உணர்த்தி அருட்பெரும் ஜோதி. சாதி சமய மதத்தை எல்லாம் நான் விடுத்த அமயத்திலேதான் எனக்கு அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அருள் கிடைத்திருக்கிறார். நான் எப்போ ஜாதியை விட்டேனோ, எப்போ மதத்தை விட்டேனோ, எப்போ அதையெல்லாம் விட்டு விலகி வந்து எம் குலம் எம் இனம் என்ற தொண்ணூற்றாறு அங்குலம் அருட்பெரும் ஜோதி என்று சொன்னேனோ, சமய சார்புகளை எல்லாம் விட்டேனோ, அதற்கு பிறகுதான் எனக்கு அவருடைய அருளே வாய்ச்சது. அப்ப ஜாதிகளுக்கும் சமயங்களுக்கும் இன்னைக்கும் கூட யார் ஒரு சொல்லலாம், சாதாரண கீழே இருக்கிற குடிமகன் கூட கோயிலுக்கு போக முடியுது. இந்த நாட்டினுடைய முதல் குடிமகன் யாரு? யாரு? ஜனாதி ஜனாதிபதி தான் முதல் குடிமகன். அந்த முதல் குடிமகனே குறிப்பிட்ட ஆலயத்தின் உள்ளே வடக்கே உள்ளே நுழைய முடியாது. இன்றைக்கும் இருபத்தி ஓராம் நூற்றாண்டை கடந்து கொண்டிருக்கிற இன்றைக்கும் பாராளுமன்ற கட்டடம் திறக்குதுன்னா உள்ள ஐயோ அவசரப்படமா அவங்க வரக்கூடாதுன்னு சொல்லி அவங்களுக்கு இன்விடேஷனே கொடுக்குறியே. நம்ம இந்த
வெள்ளைக்காரன் காலத்துக்கு முதல்ல இருந்து
ஆமாம் ஆமாம்.
இங்கே பாரு, இங்கே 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 அன்னதானத்தை பற்றியா?
இது ஒரு பெரிய மண்டபம்டாப்பா.
ஆமாடா, பெரிய மண்டபம். தர்மசாலைன்னு போட்டுக்குது.
ம்.
ஏய், அப்போல்லாம் திருவிழாக்கு திருவிழாக்கு அன்னச்சத்திரம் எங்கே பார்த்தாலும் இருக்கும்டா.
அப்ப சாப்பாடு கிடைக்காது.
நம்ம நம்ம பரம்பரை அந்த மேட்ரா.
ஆமா, சோறு போட்ட பரம்பரை.
ஆமாடா, இங்கே ஒரு குளம் இருக்கு. வண்டி கட்டின பழக்கம் வந்து இப்போ வந்து டெம்போ, இது பஸ்ஸு, வேனுன்னு பிடிச்சிக்கிட்டு வந்து தங்கி இது பண்ணுறாங்க. அப்போ மாட்டு வண்டி கட்டிட்டு வந்துட்டு சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டுட்டு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்துட்டு போவாங்க.
ம். அதே கருங்குழி. கருங்குழி கருங்குழி எப்படி போனோம்?
எப்படியே போங்க, கிட்ட தான்.
கிட்ட அங்கதான் விளக்கேத்தன இடமா?
ஆ, அங்கே தான் விளக்கேற்றுறோம். நே நேராக ஸ்ட்ரைட்டாக போங்க.
சரிம்மா.
போடா.